எலெக்ஷனில் கூட்டணியில் இருக்கணும், அதை ஜெயிக்கணும், இதை ஜெயிக்கணும், அதெல்லாம் பிரச்சனை. அது நம்முடைய முக்கியமான அஜெண்டா கிடையாது. ஆனால் அதில் ரொம்ப தெளிவாக இருக்கணும். அந்த அஜெண்டா நமக்கு வேண்டாம், அது செகண்டரி தான்னாலும் கூட நாம் எலெக்ஷனை சந்திச்சாகணும், கூட்டணியில் தொடர்ந்தாகணுங்கும் போது அதுலேயும் நம்ம தெளிவாக இருந்தாகணும். அதுக்கான ஒரு ஃபைட்டிங் தான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. எதை எந்த நேரத்தில் எப்படி அணுக வேண்டும் என்பது எங்களுக்கு தெரியும். எங்களுக்கு எந்த பேராசையும் இல்லை. அங்கே போனால் அள்ளலாமா, இங்கே போனால் வாரலாமா, இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளலாமா, ஐயையோ இந்த வாய்ப்பை விட்டால் என்ன ஆவது. ஒரு தம்பி சொல்றாரு, இதுக்கு நீங்க டாக்டர் ராமதாஸை ஃபாலோ பண்ணணும். எவ்வளவு சரியான ஒரு ஐடியா கொடுக்கிறார் பாருங்க, ஆலோசனை. அரசியல் அதிகாரத்தை நோக்கி நகர வேண்டும் என்பது நம்முடைய நோக்கங்களுள் ஒன்று. அந்த அதிகாரம் எதற்கு பயன்பட வேண்டும் என்பது முக்கியமானது, யாருக்கு பயன்பட வேண்டும் என்பது முக்கியமானது. அந்த தெளிவில்லாமல் நாங்கள் இந்த அரசியல் களத்தில் இல்லை. தடுமாறுகிறார் திருமா என்கிறார்கள், பின்வாங்குகிறார் திருமா என்கிறார்கள். இதை நீங்கள் ஏதோ நடக்கிறது என்பதை போல குழம்பிவிடக் கூடாது என்பதற்காக சொல்லுகிறேன். தடுமாறுகிறார் என்று சொல்லுகிறவர்களுக்காக நான் பதில் சொல்லவில்லை. அதனால் உங்களுக்கு எந்த தடுமாற்றமும் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக சொல்லுகிறேன். நம்முடைய சுயமரியாதையை எவனும் குறைத்து மதிப்பிட முடியாது. நம்முடைய தன்மானத்தை யாரும் குறைத்து மதிப்பிட முடியாது. நம்முடைய கருத்தியல் நிலைப்பாட்டில் கொண்டிருக்கிற உறுதிப்பாட்டை யாரும் குறைத்து மதிப்பிட முடியாது. அதை மதிப்பீடு செய்யக்கூடிய அளவுக்கு தகுதி பெற்றவர்கள் தமிழகத்தில் இல்லை. நாங்கள் எவ்வாறு கருத்தியல் களத்தில் தெளிவோடு இருக்கிறோம், துணிவோடு இருக்கிறோம், உறுதியோடு இருக்கிறோம் என்பதை ஒவ்வொரு முறையும் உறுதிப்படுத்த வேண்டிய தேவையில்லை. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை நம்முடைய சாதிக்காரர் என்று மட்டும் பார்க்கக்கூடாது. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை எங்களை மீட்க வந்த மீட்பர் என்று மட்டுமே ஒரு அளவுகோலாக கொண்டு அணுகக்கூடாது. அவர் முன்வைத்த அரசியல் எத்தகையது, கருத்தியல் எத்தகையது, பங்களிப்பு எத்தகையது, அவருடைய அணுகுமுறை எத்தகையது என்பதை அறிந்து கொள்வதில் இருந்துதான் அவருக்கு நாம் செய்கிற உண்மையான மரியாதை அமையும். இன்றைக்கு அதை வேறுபடுத்தி பார்ப்பதிலேயே நமக்கு நிறைய குழப்பங்கள் இருக்கின்றன. எல்லோரும் அம்பேத்கருக்கு பிறந்த நாள் கொண்டாடுகிறார்கள். அம்பேத்கர் ஜெயந்தி சங் பரிவார்களும் கொண்டாடுகிறார்கள். அம்பேத்கர் அவர்களை இந்துத்துவ தலைவர் என்று அடையாளப்படுத்துகிறார்கள். புத்தகங்களை போடுகிறார்கள், எழுதுகிறார்கள். மிகுந்த வலியோடு சொன்னார், தமிழ்நாட்டை தவிர எல்லா மாநிலங்களிலும் தலித்துகள் இன்றைக்கு பிஜேபியை ஆதரிக்கக்கூடிய நிலை உருவாகிவிட்டது.
தமிழ்நாட்டில் பிஜேபி காலூன்ற விடாமல் தடுப்பதிலே விடுதலை சிறுத்தைகளின் பங்களிப்பு மகத்தானது. ஏன் என்றால் நமக்கு ஒரு கிளாரிட்டி இருக்கு. எது அம்பேத்கர் கருத்தியல் என்கிற புரிதல் நம்மிடத்திலே இருக்கிறது. அதைவிட ஒரு தற்காலிகமான வளர்ச்சிக்காக, தற்காலிகமான புகழுக்காக, தற்காலிகமான அதிகாரத்திற்காக நாம் அம்பேத்கரின் பாதையை விட்டு வழுவி விட முடியாது, நழுவி விட முடியாது. நாலு எம்எல்ஏ போதாது, அது பத்தா மாறணும் அப்படின்னு சொல்றதுல என்ன பெரிய வளர்ச்சி இருக்கிறது? நாலு பத்தாகிவிட்டால் மாற்றம் நிகழ்ந்து விடுமா? இரண்டு எம்பிக்கள் போதாது, அது ஐந்து எம்பிக்களாக வேண்டாமா? இரண்டு இரண்டாக இருந்தாலும் அது ஐந்தாக மாறினாலும் ஒரே இம்பாக்ட் தான். ஒன்றும் பெருசாக நீங்கள் சாதிச்சிட முடியாது. தனிநபர்கள் அதிகாரம் பெறுவது என்பதல்ல, பதவி பெறுவதென்பதல்ல, சமூக மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான தாக்கத்தை நாம் உருவாக்க வேண்டும். அதுதான் முக்கியமானது. புரட்சியாளர் அம்பேத்கருடைய கனவு அதுதான். அவர் மட்டும் கான்ஸ்டிடியூஷனை எழுதாமல் இருந்திருந்தால் இந்த மண்ணில் செக்யூலரிசம் என்பதை பற்றி பேசுவதற்கான வாய்ப்பே இல்லாமல் போயிருக்கும். எழுதுகிற போதே இந்த தேசத்திற்கான அரச மதத்தை அவர்கள் முடிவு செய்திருப்பார்கள். எழுதுகிற போதே இந்த தேசம் ஒரு மதம் சார்ந்த தேசம் என்பதை உறுதிப்படுத்தி இருப்பார்கள். காலம் தந்த கொடையாக புரட்சியாளர் அம்பேத்கர் அந்த அந்த சூழலில் பிறந்திருக்கிறார். அவர் கொஞ்சம் முன்னால பிறந்திருந்து காலமாகி இருந்தால், அல்லது நம்மை போல பின்னால் பிறந்திருந்து அந்த வாய்ப்பை பெறாமல் இருந்திருந்தால் இந்த நாடு ஏற்கனவே சங் பரிவார்கள் விரும்பியதைப் போல கட்டமைக்கப்பட்டிருக்கும், உருமாற்றம் செய்யப்பட்டிருக்கும். இந்த நாட்டுக்கான அரசமைப்பு சட்டத்தை ஒரு சங்கி எழுதியிருக்கக்கூடிய வாய்ப்பு உருவாகி இருக்கும், ஒரு சாவர்கரைட் எழுதியிருக்கக்கூடிய வாய்ப்பு உருவாகி இருக்கும். ஆனால் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அந்த அளப்பரிய வாய்ப்பை பெற்றதன் வாயிலாக நமக்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய ஆயுதம் கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா. அதை நீர்த்து போக செய்கிற எல்லா முயற்சிகளையும் அவர்கள் செய்து வருகிறார்கள் என்பதை அறியாமலேயே நாம் அவர்களையும் இன்றைக்கு நம்பக்கூடிய நிலை உருவாகி இருக்கிறது. இந்தியா முழுவதும் இதுதான் நடக்கிறது.
பெரியாரை நேரடியாக அவர்கள் எதிரி என்று அடையாளம் காட்ட முடிகிறது. அம்பேத்கரை எப்படி அவர்களால் அடையாளம் காட்ட முடியவில்லை, நேரடியாக எதிர்க்க முடியவில்லை. பெரியாரை எதிரி என்று காட்டுகிறது காட்டுகிற அந்த அணுகுமுறை சரி. அம்பேத்கரை தங்களுடைய மதிப்புக்குரியவர் என்று காட்டுவது ஆபத்தானது. அம்பேத்கரை விழுங்கி செரிக்க பார்க்கிறார்கள். இதை தடுப்பது இன்றைக்கு நம் முன்னால் இருக்கிற மிக முக்கியமான சவால். அம்பேத்கரை பற்றி இன்றைக்கு அதிகம் பேசுகிறவர்கள் வலதுசாரிகள். சொன்னார் பாருங்க, திரு ஆனந்த் டெல்டும்டே அவர்கள் சொன்னார், ஏன் பிஜேபிக்கு இந்த மக்கள் வாக்களிக்கிறார்கள், இந்த மக்களுடைய எமோஷனல் பாண்ட் என்னங்கிறத புரிஞ்சு வச்சிருக்கிறார் அவர். அந்த பல்ஸை பிடிச்சு வச்சிருக்கிறார், அந்த வீக்னஸை புரிஞ்சு வச்சிருக்கிறார். அவர் சொல்றார், அம்பேத்கர் என்னுடைய கடவுள்ங்கிறார். யாரு? Modi. Baba Saheb is my God. பிரதமர் மோடி சொல்லுகிறார். இந்த மக்கள் அதை நம்பி ஏமாந்து போகிறார்கள். தோழர்களே, விடுதலை சிறுத்தைகளின் பணி தமிழ்நாட்டு எல்லையோடு முடிந்துவிடக்கூடாது. இந்தியா முழுவதும் விரவி பரவ வேண்டிய தேவை இருக்கிறது. எலெக்ஷன்ல மறந்துருக்க தேவையே இல்லை நமக்கு. எலெக்ஷனில் கூட்டணியில் இருக்கணும், அதை ஜெயிக்கணும், இதை ஜெயிக்கணும், அதல்ல பிரச்சனை. அது நம்முடைய முக்கியமான அஜெண்டா கிடையாது. ஆனால் அதில் ரொம்ப தெளிவாக இருக்கணும். அந்த அஜெண்டா நமக்கு வேண்டாம், அது செகண்டரி தான்னாலும் கூட நாம் எலெக்ஷனை சந்திச்சாகணும், கூட்டணியில் தொடர்ந்தாகணுங்கும் போது அதுலேயும் நம்ம தெளிவாக இருந்தாகணும். அதுக்கான ஒரு ஃபைட்டிங் தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கான ஒரு சண்டை தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. அவர்கள் நினைப்பதைப் போல நான் அவர்கள் விரும்புவதை செய்ய வேண்டும், அவர்கள் விரும்புவதை சொல்ல வேண்டும், அவர்கள் விரும்புவதை முடிவாக எடுக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள். ஏன் என்ன முடிவெடுக்கல, ஏன் என்ன கருத்து சொல்லலை? உங்க எதிர்பார்ப்புகள் எல்லாம் எதிர்வினை ஆற்றுவதற்காகவா நாங்கள் இயக்கம் வைத்திருக்கிறோம்? நாங்கள் எங்கள் நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறோம், தெளிவாக இருக்கிறோம். நாங்கள் தெளிவாக இருக்கிற போது, உறுதியாக இருக்கிற போது நாங்கள் பதற்றப்பட வேண்டிய தேவையே இல்லை. எதை எந்த நேரத்தில் எப்படி அணுக வேண்டும் என்பது எங்களுக்கு தெரியும்.
எங்களுக்கு எந்த பேராசையும் இல்லை. அங்கே போனால் அள்ளலாமா, இங்கே போனால் வாரலாமா, இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளலாமா, ஐயையோ இந்த வாய்ப்பை விட்டால் என்ன ஆவது? ஒரு தம்பி சொல்றாரு, இதுக்கு நீங்க டாக்டர் ராமதாஸை ஃபாலோ பண்ணணும். எவ்வளவு சரியான ஒரு ஐடியா கொடுக்கிறார் பாருங்க, ஆலோசனை. நாங்கள் நூறு விழுக்காடு புரட்சியாளர் அம்பேத்கரை பின்பற்றக்கூடியவர்கள். எங்களுக்கு வந்து அவர் கமாடிட்டி கிடையாது, எங்களுக்கு வந்து அவர் ஐடியாலஜிக்கல் ஐக்கன், அவர் ஒரு கருத்தியல் அடையாளம். அரசியல் அதிகாரத்தை நோக்கி நகர வேண்டும் என்பது நம்முடைய நோக்கங்களுள் ஒன்று. அந்த அதிகாரம் எதற்கு பயன்பட வேண்டும் என்பது முக்கியமானது, யாருக்கு பயன்பட வேண்டும் என்பது முக்கியமானது, அந்த அதிகாரத்தின் மூலம் என்ன தாக்கத்தை ஏற்படுத்த முடியும் என்பது முக்கியமானது. அந்த தெளிவில்லாமல் நாங்கள் இந்த அரசியல் களத்தில் இல்லை. விடுதலை சிறுத்தைகள் கட்சி அந்த தெளிவோடு தான் எல்லாவற்றையும் அணுகுகிறது என்பதை இன்றைக்கு பதிவு செய்ய வேண்டிய ஒரு நிலையில் நாம் நிற்கிறோம். தடுமாறுகிறார் திருமா என்கிறார்கள், பின்வாங்குகிறார் திருமா என்கிறார்கள். இதை நீங்கள் ஏதோ நடக்கிறது என்பதை போல குழம்பிவிடக்கூடாது என்பதற்காக சொல்லுகிறேன். தடுமாறுகிறார் என்று சொல்லுகிறவர்களுக்காக நான் பதில் சொல்லவில்லை, அதனால் உங்களுக்கு எந்த தடுமாற்றமும் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக சொல்லுகிறேன். அந்த நம்பிக்கையை எப்போதும் நீங்கள் கொண்டிருக்க வேண்டும். நம்மை சமூக ரீதியாக அவர்கள் குறைத்து மதிப்பிடலாம், நம்மை பொருளாதார ரீதியாக அவர்கள் குறைத்து மதிப்பிடலாம், இன்னும் சொல்ல போனால் நம்மை அரசியல் ரீதியாகவும் கூட குறைத்து மதிப்பிடலாம். ஆனால் நம்முடைய சுயமரியாதையை எவனும் குறைத்து மதிப்பிட முடியாது. நம்முடைய தன்மானத்தை யாரும் குறைத்து மதிப்பிட முடியாது. நம்முடைய கருத்தியல் நிலைப்பாட்டில் கொண்டிருக்கிற உறுதிப்பாட்டை யாரும் குறைத்து மதிப்பிட முடியாது. அதை மதிப்பீடு செய்யக்கூடிய அளவுக்கு தகுதி பெற்றவர்கள் தமிழகத்தில் இல்லை. நாங்கள் எவ்வாறு கருத்தியல் களத்திலே தெளிவோடு இருக்கிறோம், துணிவோடு இருக்கிறோம், உறுதியோடு இருக்கிறோம் என்பதை ஒவ்வொரு முறையும் உறுதிப்படுத்த வேண்டிய தேவையில்லை. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை ஆனந்த் டெல்டுமுடே அவர்கள் சொன்னதை போல அவருடைய செயல்பாடுகளின் மூலம் நாம் அவரை புரிந்து கொள்ள வேண்டும். அவர் எதிர்பார்த்த தாக்கத்தை சமூகத்தில் நாம் ஏற்படுத்த வேண்டும். இப்ப சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, அம்பேத்கர் வந்து பௌத்தம் பற்றி சொன்னாரு, இப்ப பௌத்தத்தை பற்றி விசிக என்ன நிலைப்பாடு? அதுக்குள்ளேயும் பெரிய ட்ராப் இருக்கு, நிறைய வலைகள் இருக்கு. அதில் எச்சரிக்கையா இருக்க வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். இன்னைக்கு உலகம் முழுவதும் பேசப்படுகிற பௌத்தம் ஆதி பௌத்தம் அல்ல, அம்பேத்கர் பௌத்தமும் அல்ல. அதில் கவனமாக இருக்க வேண்டும். அதனால்தான் புரட்சியாளர் அம்பேத்கர் நவயானா என்கிற பெயரில் புத்தா அண்ட் his தம்மா என்கிற ஒரு நூலை எழுத வேண்டிய தேவை எழுந்தது. இல்லைன்னா ஏற்கனவே நிறைய டெக்ஸ்ட் இருக்குல்ல, பௌத்தத்தை பற்றி நிறைய நூல்கள் இருக்கின்றன, அது போதும்னு எடுத்துக்கலாம் இல்லையா? இப்ப புதுசா ஒருத்தர் உருவாகி நான் புதிய பைபிள் எழுத போறேன்னு யாராவது கிறிஸ்டியானிட்டியில் எழுதுவாங்களா? ஏற்கனவே பைபிள் இருக்கு. புதுசா ஒருத்தர் நான் குர்ஆன் எழுத போறேன்னு யாராவது எழுதுவாங்களா? ஏற்கனவே குர்ஆன் இருக்கு. இப்ப பௌத்தத்துக்கு ஏற்கனவே நிறைய ஸ்கிரிப்ட் இருக்கும்போது, டெக்ஸ்ட் இருக்கும்போது, அதற்கான தத்துவார்த்த நூல்கள் இருக்கிற போது ஏன் அம்பேத்கர் அவர்கள் புத்தா அண்ட் his தம்மா என்று ஒரு புதிய நூலை எழுத வேண்டும்? அந்த நூலை எழுதி முடித்த மூன்றாவது நாள் உறக்கத்திலேயே அவர் இறந்து போனார். அந்த வயசுல அவ்வளவு உடல் நலிவுல எந்த அளவுக்கு அவருக்கு எழுத வேண்டும் என்கிற வெறி இருந்திருந்தால், எந்த அளவுக்கு அவருக்கு ஒரு உந்துதல் இருந்திருந்தால், நாம் சும்மா விட்டு இந்த சமூகத்தை விட்டு விட்டு போய்விடக் கூடாது, அவர்களுக்கு வழிகாட்டுவதற்கு ஒரு தத்துவார்த்த நூலை தந்துவிட்டு போக வேண்டும் என்கிற அந்த உறுதிப்பாட்டோடு அவர் இருந்திருக்கிறார். நமக்கெல்லாம் தலைவலிச்சுன்னா ஐயான்னு போய் முடங்கிடுறோம், சுருங்கிடுறோம், ஒரு அறிக்கை கூட எழுத முடியல நம்மால. ஆனா ஒரு நூல், அது என்ன எப்படிப்பட்ட நூல்? ஏதோ சும்மா ஒரு ஒரு ரெஸ்பாண்ட் பண்ணக்கூடிய ஒரு ரிஜாயிண்டர் இல்லை, ஒரு பிரச்சனைக்கு வந்து ஒரு பதில் சொல்லக்கூடிய அறிக்கை கிடையாது. நான் ஒரு விளக்கம் சொல்றேன், ஏன் எல்லோருக்குமான தலைவர் நூல் வெளியீட்டு விழாவில் என்னால் பங்கேற்க இயலவில்லை அப்படின்னு நான் ஒரு விளக்கம் சொல்றேன். அது வந்து சாதாரணமானது, அதுக்கு ஒரு பெரிய டீப் திங்கிங் உங்களுக்கு தேவை கிடையாது.